ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயவங்களில்
அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது.
உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது.
எனக்கு நல்லா தெரியுது மனதின் பிரமாணம், அந்த பிரமாணம் நல்லா ஜெபிக்கணும்னு நினைக்குது. ஆனா இந்த மனதின் பிரமாணத்திற்கு விரோதமாக இந்த பழைய பிரமாணம், எந்த பிரமாணம்? பாவ பிரமாணம், தீமை செய்ய விரும்புகிற பிரமாணம். அந்த பிரமாணம் என்ன செய்யுதுன்னா இந்த மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் டெய்லி போராடுது. நான் அதனால தான் ஏற்கனவே சொன்னேன், நமக்குள்ள என்ன செய்யறா? ரெண்டு மனுஷன் வாழ்றா. நமக்குள்ள ரெண்டு மனுஷன் வாழ்றா. ஒரு மனுஷன் காலையில் எந்திரிச்சு ஜெபி ஜெபி ஜெபிங்கிறா. இது மனதினுடைய பிரமாணம். நல்லா விளங்கிக்க. இது என்ன, எந்த பிரமாணம்? மனதினுடைய பிரமாணம். இன்னொரு மனுஷன் சொல்றா, இன்னொரு பிரமாணம் சொல்லுது, அது இன்னொரு சட்டம் சொல்லுது, இல்லை இல்லை இது வந்து நல்லா தூங்கு, இன்னும் கொஞ்சம் தூங்கி. எனக்கு என்ன தெரியுமா சொல்லு, என்ன ஒரு சில நேரத்தில் எழும்பிக்கிற பொழுது இன்னைக்கு ஃபுல் ஊழியம் தான் ஜாக்லி, அதனால கொஞ்ச நேரம் தூங்கிக்கோன்னு சொல்லு. ஆமா, ஒரு சில நேரம் தூங்குறதா இருந்தால் காலையில் எந்திரிச்சு ஜெபிக்கணும்னு தோணும். ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக ஊழியம், நான் போயிட்டு எங்கேயுமே இன்னைக்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டே இருக்கா, அது நேரமே இருக்காது, அதனால நல்லா தூங்கிக்கோன்னு சொல்லு. உடனே எனக்குள்ள யாரோ ஒருத்தர் கிள்றது போல இருக்கும், டக்குன்னு எந்திரிச்சிருவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தூக்கம் வராது. அதுக்கப்புறம் தெய்வ பிரசனத்துல வந்து என்ன செஞ்சிருவேன், உட்கார்ந்துருவேன். அப்போ இந்த மனதின் பிரமாணத்துக்கு விரோதமா எந்த பிரமாணம் போராடுது? பாவ பிரமாணம் போராடுறபடினால. இப்ப வாசிங்க பார்க்கல, இப்ப வாசிங்க பார்க்கல, 18 வாசிங்க, சரி 19 வாசிங்க.
ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல்,
நல்லா விளங்கி, இந்த பாவ பிரமாணம் எனக்குள்ள வேலை செய்யறனால
நான் விரும்பாத தீமையை செய்கிறேன்.
விரும்பாத தீமை எனக்கு நல்லா தெரியும். ஒரு சில நேரம் என்னையவே திட்டிக்குவேன், நீ எல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறியா, நீ எல்லாம் ஒரு கிறிஸ்துவனா அப்படின்னு எனக்கே திட்டிக்கிற அளவுக்கு ஒரு சில காரியங்கள் செய்ய தோணுது. ஆனாலும் என்னுடைய மனதின் பிரமாணம் இல்லை, நீ எசஞ்சுக்கோ எசஞ்சுக்கோன்னு சொல்லி எனக்குள்ள என்ன செய்தா, போராடி கொண்டே இருக்கிறது.